ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடக்கலைன்னா திமுக எந்த தேர்தலையும் போட்டிட்டு இருக்கவே மாட்டாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியாரோட பிறந்த நாள்ல அண்ணா திமுகங்கிற கட்சியை தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு சென்னை மாகாணத்துக்கு முதல் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அந்த சட்டமன்ற தேர்தலை திமுக புறக்கணிக்கிறாங்க. அதுக்கடுத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ரெண்டாவது சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்குது. அந்த தேர்தலுக்கு முன்னாடி திமுக அந்த தேர்தலில் போட்டியிடலாமா, திமுக தேர்தல் பாதைக்கு போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ளேயே பெரிய அளவுல குழப்பம் இருக்குது. இந்த சமயத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல திருச்சியில அண்ணா திமுகவோட ரெண்டாவது மாநில மாநாட்டை நடத்துறாரு. அந்த மாநாட்டுல மிக முக்கியமா என்ன இருந்துச்சு அப்படின்னா, மாநாட்டோட நுழைவாயிலேயே அண்ணா ரெண்டு பெட்டிகளை வைக்கிறாரு. ஒரு பெட்டியில திமுக தேர்தலில் போட்டியிடலாம் அப்படிங்கிறவங்கள வாக்கு செலுத்த சொல்றாரு. இன்னொரு பெட்டியில திமுக தேர்தல் பாதைக்கே போக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்கள வாக்கு செலுத்த சொல்றாரு. அந்த மாநாட்டிலேயே அந்த வாக்கு பெட்டிகள் வந்து எண்ணப்படுது. திமுக தேர்தலில் போட்டியிடலான்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் பெருவாரியா அதிகமான தொண்டர்கள் வாக்களிச்சிருந்தாங்க. அந்த மாநாட்டிலேயே அண்ணா அறிவிக்கிறாரு, நாம திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பாதைக்குள்ள போக போறோம், ஜனநாயக முறையில தேர்தலை எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் திமுக முதல் முறையா போட்டியிடுறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் பதினஞ்சு தொகுதிகளில் திமுக ஜெயிக்கிறாங்க. அண்ணா காஞ்சிபுரத்துல இருந்து ஜெயிச்சும் கலைஞர் குளித்தலையில இருந்து ஜெயிச்சும் சட்டமன்றத்துக்கு முதல் முறையா போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அடுத்த சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் திமுக மிகப்பெரிய அளவுல ஐம்பது தொகுதிகளை ஜெயிச்சு சட்டமன்றத்துல எதிர்கட்சியா அமர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழக அரசியல்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த வருடம். திமுக அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் பெரும்பான்மையா ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிறாங்க. அண்ணா தமிழகத்தோட முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தமிழக அரசியல் திமுகவை மையமா வச்சுதான் இயங்கிட்டு இருக்குது. தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல திமுக ஒரு மாபெரும் சக்தியா விளங்கிட்டு